ஆன்மீக இறையன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிராமி. இன்றைய Aanmeega thedal யூடியூப் சேனல்ல எதிரிகளை வீழ்த்தி நமக்கு வரங்களை அள்ளித்தரக்கூடிய வராகி அம்பாளுடைய வழிபாட்டு முறையினையும், யாரெல்லாம் அவளை வழிபடலாம், எப்படி வழிபடணும், என்னென்ன நெய்வேத்தியங்கள் அம்பாளுக்கு படைக்கலாம் அப்படிங்கிற விவரங்களை இந்த Aanmeega thedal பதிவுல நாம பார்க்கலாம். சப்த கன்னியர்களில் ஒருவராக விளங்கக்கூடியவர் இந்த varahi தேவி. இவர் சக்தியின் வடிவமாக காட்டுப்பன்றியின் தலையும் மனித பெண் உடலையும் 8 கரங்களையும், ஒரு கையில் கலப்பையும் மறு கையில் சக்கரமும், ஒரு கையில் கதாயுதமும், ஒரு கையில் சூலமும், ஒரு கையில் ஸ்ரீசக்கரமும், ஒரு கையில் அங்குசமும், 2 கைகளில் அபய வரத முத்திரையும் கொண்டு நம்மை காப்பவளாக இருக்கிறார். இரத்த பீஜன் அப்படின்ற ஒரு அரக்கனோட புவனேஸ்வரி தேவி லலிதாம்பிகை போரிட்ட பொழுது தன்னிடம் உள்ள மகாசக்தியை 7 பாகங்களாக பிரித்து 7 சப்த கன்னியர்களை உருவாக்கி போர் செய்ய அனுப்புகிறார். அதில் 5வது கன்னியாக இருப்பவள் வராகி. அதே போல திருமால் வராக அவதாரம் எடுத்த பொழுது அவதார சக்தியாக லக்ஷ்மி தாயார் எடுத்த வடிவம் வராக வடிவம். பழங்காலத்திலிருந்தே தாந்திரீக வழிபாட்டுல வராகி அம்மனுடைய வழிபாடு இருக்குது. ரகசியமான வழிபாடா இருந்தது. இப்போ காலம் போக போக எல்லோரும் வணங்கக்கூடிய தெய்வமாக வராகி இருக்கிறாங்க. அதனாலதான் இவங்களை வழிபடலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உருவாகுது. தீயவைகளை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தக்கூடியவளாக வராகி அன்னை இருக்கிறாள். தன்னை வழிபாடு செய்பவர்களுக்கு சகல வரங்களையும் அள்ளித்தரக்கூடியவள் இந்த வாராகி. தொடர்ந்து வாராகி அன்னையை வழிபாடு செய்பவர்களுக்கு வாராகி அன்னை கனவில் வந்து காட்சி தரக்கூடியவர். சொப்ன வாராகியாக கனவுல வந்து நமக்கு காட்சி தருவாள். எதிரிகளுடைய தொல்லை, வாழ்க்கையில தீர்க்க முடியாத கஷ்டம், கடன் தொல்லைகள், இனிமேல் வாழவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் இருந்தா கூட இவளை வணங்குனீங்க அப்படின்னா எல்லாமே சரியாகிடும். அனுபவமான உண்மை இது. அதனாலதான் வராகிய துடியான தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. தன்னை நம்பக்கூடிய பக்தர்களுக்கு துளி கூட தீவினையை நெருங்க விடாமல் செய்யக்கூடிய வெற்றி தேவதை வாராகி. அவள் பக்தர்கள் வணங்கும் பொழுது சாந்த ஸ்வரூபிணியாகவும் எதிரிகளுக்கு உக்ர ஸ்வரூபமாகவும் காட்சியளிக்கக்கூடியவள். வராகி பைரவருடைய துணையாக இருப்பதால வராகி வழிபாடு செய்பவர்கள் மேல பில்லி, சூனியம், ஏவல், மாந்திரீகம் இது போல செஞ்சாங்க அப்படின்னா அப்படி வைத்தவர்களை ஒரு வழி பண்ணாம விடமாட்டா. எவ்வளவு சிரமத்திற்கு ஆளாக்க முடியுமோ அவ்வளவு சிரமத்திற்கு ஆளாக்குவாள். வராகி தன் பக்தர்களை கண் இமை போல பார்க்கக்கூடியவள். புவனேஸ்வரி லலிதாம்பிகையுடைய படை தலைவியாக இருந்து எதிரிகளை பொடி பொடியாக ஆக்கியவள்.
பக்தர்களுக்கு ஒண்ணுன்னா சும்மா விடுவாளா? வராகியை யார் வேணாலும் வழிபடலாமா? யாரெல்லாம் வழிபடலாம் அப்படின்னா எல்லாராலும் வழிபட முடியாது. தூய்மையான அன்புக்கு கட்டுப்பட்டவள் வராகி. எந்த நொடியிலும் பக்தர்களை காக்கக்கூடியவள் அவள். தூய்மையான இடம் அப்படின்னா மாட மாளிகை அது மாதிரி நான் சொல்லலை, தூய்மையான மனம் உடையவர்களோட இருப்பா. வராகியை வழிபடுபவர்கள் எந்த காரணம் கொண்டும் மற்றவர்களை சபிக்கிறதோ, நல்லா இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிறதோ, என்ன என்னெல்லாம் பண்ணுனா இப்போ அவனுடைய நிலைமை எப்படி மோசமா இருக்குன்னு பாரு அப்படின்னு நினைக்கக்கூடாது. இப்படி நினைப்பவர்களுடன் வராகி அன்னை இருக்க மாட்டா. அதனால தான் சொன்னேன் தூய்மையான இடம் வேணும் அப்படின்னு. அப்போ நமக்கு கெடுதல் பண்றவனை நாம என்னதான் பண்ணணும்? நம்ம எதுவுமே வேண்டிக்க கூடாதா அப்படின்னா, தாயே நீ பார்த்துக்கோ அப்படின்னு விட்டுடணும். எனக்கு வேலை வேணும், பணம் வேணும், வாழ்க்கையில இது வேணும் அது வேணும்னு கேட்கலாம். ஆனா அவன் என்னை இப்படி பண்ணா, இவன் என்னை அப்படி பண்ணா, நீ தான் துடியான தெய்வம்னு சொல்றாங்களே, அப்போ இவனை அப்படி பண்ணிடு, அப்போ இவனை இப்படி பண்ணிடு அப்படின்னு வேண்டிக்க கூடாது. சில பேர் எதிரிகளை வேரோடு அழிக்கக்கூடிய தெய்வம் வராகி அப்படின்னு சொல்லும்போது அடுத்தவன் குடி கெடணும் அப்படின்றதுக்காகவே வராகி வழிபாடை ஆரம்பிக்கக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க. இந்த உலகத்தை காக்கக்கூடிய அன்னைக்கு எல்லாருமே பிள்ளைகள் தான் அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. தவறு செய்பவர்களை தண்டிப்பவள் அவள், கண்டிப்பா தண்டிப்பா. ஆனா நாம என்ன வேண்டிக்கணும் அப்படின்னா, எனக்கு தீங்கு நேராம பாத்துக்கோ, என்னை எதிரிகள் அண்ட விடாம பாத்துக்கோ அப்படின்னு தான் வேண்டிக்கணுமோ தவிர அவன் கெடணும் இவன் கெடணும் அப்படின்னு வேண்டிக்க கூடாது. ஏன்னா கண் இமை போல காக்கக்கூடியவளுக்கு தெரியும் எதிரிகளை என்ன பண்ணணும் அப்படின்னு அவளுக்கு தெரியும். அதே போல இந்த வராகி வழிபாடு செய்பவர்கள் நீங்களாக இருந்தால் கண்டிப்பாக அவளுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்க கண்கூடா பார்ப்பீங்க. அப்போ நமக்கு ஒரு கர்வம் வரும். கர்ணன் பீஷ்மர் எல்லாம் துரியோதனன் கூட இருக்கும் பொழுது துரியோதனனுக்கு வந்தது இல்லையா ஒரு கர்வம், அது போல ஒரு கர்வம் வரும். அன்னை உன் கூட இருக்கும் பொழுது கிடைக்கிற பலத்தால ஒரு கர்வம் ஏற்படும். அதை வச்சு மற்றவங்கள்ட்ட போய் பெருமை பேசக்கூடாது. நடக்கக்கூடியதை முன்கூட்டியே நமக்கு தெரியப்படுத்துவாள் வராகி. அப்போ நமக்கு மன தூய்மை அப்படிங்கிறது வேணும். மற்றவர்களுக்காக நீங்க வேண்டுனீங்க அப்படின்னா உங்களுடைய ஆசை தானாகவே நிறைவேறும். மற்றவர்களை பற்றி குறை சொல்வது, மற்றவர்கள் கஷ்டப்படுறதை பார்த்து ஏளனம் பண்றது, இது போல இருந்தா 1000 முறை மந்திரம் சொன்னாலும் சரி, லட்சம் எந்திரம் நீங்க வாங்கிட்டு வந்து வச்சாலும் சரி, கண்டிப்பா வராகி வரமாட்டா. அதனால பொய் வஞ்சகம் இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் இல்லாம நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான தெய்வம் வாராகி தான். கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாராகியை வழிபடுபவர்களுக்கு 3 லோகத்திலும் எதிரிகள் இல்லைங்க. அதனால தொட்டதெல்லாம் துலங்கும், எடுத்த காரியமெல்லாம் வெற்றி தரும், தடைகள் எல்லாம் தவிடுபொடியாக்கும், உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி தருவாள். அதுபோல தீய சக்திகள் எதுவும் உங்களை பின்தொடராது. வீட்டுல வராகியை வச்சு வழிபடலாமா அப்படின்னா வழிபடலாம், சந்தேகமே வேண்டாம். வாராகி தேவியோட படமோ உருவச்சிலையோ எது வேணாலும் வச்சு நீங்க வழிபடலாம். தீப தூப ஆராதனை செஞ்சு வழிபடணும். உருவப்படமா வாங்கி மாட்டினா மட்டும் பத்தாது, பூஜை பண்ணி வழிபடும் போதுதான் நமக்கு நிச்சயமாக அவளுடைய அருள் கிடைக்கும். தினமும் வழிபட முடியலனாலும் வெள்ளி செவ்வாயிலையாவது நாம வழிபடணும். ஒவ்வொரு கிழமைகளுக்கும் ஏற்ற பலன்களை அவள் கொடுப்பாள்.
இப்போது வெள்ளிக்கிழமையில நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா மாங்கல்ய பாக்கியம், வியாபார லாபம் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் கிடைக்கும். திங்கட்கிழமையில மனநலம் தொடர்பான பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இதையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீக்கி தருவார். செவ்வாய்க்கிழமை நீங்கள் அவளை வழிபட்டீங்க அப்படின்னா நிலம் பிரச்சனை, கடன் பிரச்சனை, வம்பு வழக்குகள் இது போன்ற சிக்கல்களை எல்லாம் தீர்த்து தருவாள். புதன்கிழமை வழிபட்டீங்க அப்படின்னா தீர்க்க முடியாத கடன் பிரச்சனை அப்படி இருந்துச்சுன்னா அதை தீர்த்து தருவாள். வியாழக்கிழமை கல்வியில முன்னேற்றம், குழந்தை பாக்கியம் இதையெல்லாம் பெற்று தருவாள். இது போல அனைத்து பலன்களையும் வரங்களையும் அள்ளித்தரக்கூடியவள். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதற்கேற்றது போல கிழமைகளை தேர்ந்தெடுத்து வழிபட்டு varahi அம்மனுடைய வரங்களை பெற்றுக்கொள்ளலாம். varahi அம்மனை வழிபடும் முறை. வராகிக்கு நீங்க விரதம் எடுக்கிறீங்க அப்படின்னா பஞ்சமி திதியில விரதம் எடுக்கலாம். பஞ்சமி அப்படின்னா பஞ்சங்களை துரத்துபவள் அப்படின்னு அர்த்தம். அவளுக்கு பிடித்தமான நிறம் பச்சை நிறம். முடிஞ்சா விரத நாட்கள்ல பச்சை நிற ஆடைகளை அணிந்து வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இழுப்ப எண்ணெயை தீபமாக ஏற்றலாம். வளர்பிறை பஞ்சமி அன்று வழிபட்டால் சகல விதமான பிரச்சனைகளும் தீரும். இந்தியாவில் 2 இடத்துல வராகிக்கு கோவில் இருக்கு. ஒன்று காசியில, இன்னொன்று தஞ்சாவூர் பெரிய கோவில்ல. தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய varahi Rajaraja Cholan வழிபட்ட varahi. varahi அம்மனை வழிபட்ட பிறகுதான் எதையா இருந்தாலும் செய்வார். அதனால ராஜராஜ சோழனுடைய வெற்றி தெய்வமாக varahi விளங்குகிறார். எல்லா கோவிலிலும் முதல்ல விநாயகர் தான் முதல் தெய்வமா இருப்பார். ஆனா தஞ்சை பெரிய கோவில்ல varahi அன்னை தான் முதல் தெய்வமாக இருக்கிறார். வாராகியை வணங்கிவிட்டுத்தான் வழிபாட்டை துவங்குகிறார்கள். varahi அன்னையை வழிபடுபவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாக்கு வன்மை, தைரியம் எல்லாமே கிடைக்கும். இவளை வழிபடுபவர்களுக்கு எதிரிகளே இல்லை. அதனால வராகியை வழிபடுபவர்களை நாம அவமதிக்கவோ சாபமிடவோ பழிக்கவோ கூடாது. அப்படி பண்ணினீங்கன்னா நீங்க செஞ்சது உங்களையே வந்து சேரும். பித்து பிடிக்க கூட செஞ்சிடுவா. வாராகியை வழிபடுபவர் கண்ணீர் விட்டு அம்மா அப்படின்னாலே போதும், நாம செஞ்ச பாவம் நம்மையே உடனே வந்து சேரும். அதனால எதிரிகள்டேர்ந்து என்னை காப்பாத்துமா அப்படின்னு தான் நம்ம வேண்டிக்கணும். varahi எலும்பின் அதிதேவதை. அதனால இவளை வணங்குறவங்களுக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வாத பித்த வியாதிகள் இதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் தீரும். வழிபாட்டு முறை என்ன அப்படின்னா திரியோதசி திதி, பஞ்சமி திதி, நவமி திதி, திருவோண நட்சத்திரம், வளர்பிறை அஷ்டமி இது போன்ற நாட்கள் எல்லாம் வராகியை வணங்குனீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். varahi அம்பாளுக்கு ஏதாவது பட்டு சாத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வெள்ளைப்பட்டு சாத்தும் பொழுது வாக்கு வன்மை இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். கல்வியில முன்னேற்றங்கள் கிடைக்கும். மஞ்சள் பட்டு சாத்தும் பொழுது மங்களமான காரியங்கள், திருமணம், குழந்தை பாக்கியம் இது போல கிடைக்கும். பச்சை நிறம் சாத்தும் பொழுது செல்வங்கள் எல்லாம் நமக்கு வந்து சேரும். நீல நிறம் சாத்தும் பொழுது எதிர்ப்புகளிலிருந்து வெற்றிகள் கிடைக்கும். விளக்கு திரியாக முடிஞ்சா வாழைத்திரி, தாமரை தண்டு இதெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம். நெய்வேத்தியமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா தோல் எடுக்காத உளுந்த வடை, மிளகு சேர்த்த வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம், மொச்சை, சுண்டல், சுக்கு அதிகம் சேர்த்த பானகம், நவதானிய வடை, சர்க்கரை, ஏலக்காய், பச்சை கற்பூரம் கலந்த பால், எள்ளுருண்டை, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, தேன் இதெல்லாம் படைக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ அதை வச்சு நீங்கள் படைக்கலாம். ஏதாவது ஒன்று தான் இருக்குது அப்படின்னா அதை வச்சு நீங்கள் வழிபடலாம். விரதம் எடுக்கக்கூடிய நாட்களில் varahi மாலை, varahi மந்திரங்கள், அம்பாளுடைய துதி இதெல்லாம் படிங்க. சமூக வலைத்தளங்களில் நிறைய இப்போல்லாம் இருக்குது. மனதை தூய்மையாக வச்சுக்கோங்க. அம்பாளுடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் varahi அம்மனுடைய பரிபூரண அருள் கிடைக்கிறதுக்கும் நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி பெறுவதற்கும் Aanmeega thedal YouTube channel மூலமாக நான் வேண்டிக் கொள்கிறேன். தொடர்ந்து இது போன்ற ஆன்மீக பதிவுகளுக்கு Aanmeega thedal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.